Friends, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெயில் பயங்கரமாக வெளியில் அடிக்குது. இப்போ சில்லுன்னு வந்து நம்ம ஜூஸ் போட போகிறோம். அதாவது செவ்வாழை ஜூஸ் தான் போட போகிறோம். செவ்வாழை நல்லா உரிச்சிட்டு நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. பழத்தை மேலே இருக்கு பார்த்தீங்கன்னா, இதை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி போட்டுக்கலாம். ரெண்டு வாழைப்பழத்தையும் கட் பண்ணிக்கலாம். இப்போது காலையில் பால் வாங்கினோம், காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ பால் நல்லா கூலிங்காக இருக்குது, ஊற்றிக்கலாம். பால் ஊற்றி ஜூஸ் சைக்கிள் சூப்பராக இருக்கும். ஓகே, ஏற்கனவே வாழைப்பழம் இனிப்பு, அதனால் பாலுக்கு தேவையான மட்டும் சக்கரை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை அரைச்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஜூஸ் பாருங்கள், செவ்வாழை ஜூஸ். இப்போ நம்ம டம்ளரில் ஊற்றிக்கலாம். அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி ஜூஸ் செஞ்சு குடிச்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். நம்ம போட்ட சக்கரை இது எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.